ஓய் தம்பி, இங்க வா,
என்ன சார்?
துண்டு எடுத்து விடு.
இந்தாங்க சார்.
ஏய், எங்க ஓடுற?
என்ன சார்?
வா. மா, உங்க கூட விறகு பொறுக்க வரவங்கள யாரோ குறையிற மாதிரி தெரியுதே.
தெரியலையே.
ஆமாடா, அங்க பாரு,
ஆமா, மருதாய் பாட்டி வயிற்று வலிக்குதுன்னு வீட்லயே இருந்துருச்சு.
மருதாய் பாட்டி. அவங்க இல்லடா, வேற யாரோ வரல பாரு.
சார், நீங்க யார கேக்குறீங்கன்னு தெரியுது.
தெரியுதுல்ல, சொல்லு.
ராதாக்காவையும் துர்காவையும் தானே கேக்குறீங்க? அவங்க இனிமே விறகு பொறுக்க வரவே மாட்டாங்க. ராதாக்கா வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு அவங்க அப்பா சொல்லிட்டாரு. அத நினைச்சு நினைச்சு ராதாக்கா வீட்டுல உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கு.
மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது. மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது. இது ஒன்ன மட்டும் பாடும் பூங்குயில், தினம் எண்ணி எண்ணி வாடும் பெண்மையில். மனசு முழுதும் சருகாய் கருக மயங்கும் நினைவோ மெழுகாய் உருக. ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, ஏன் மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
பாட்டால புள்ளி வச்சு பார்வையில கிள்ளி வச்சு பூ போல என்ன சேர்ந்த தேவியே, காத்தோட வந்து வந்து காதோட சொன்ன சிந்து கேட்காம போகும் வேறு பாதையே. நெஞ்சோட கூடு கட்டி சேர்ந்திருந்த ஜோடிதான் இப்போது தனித்தனியா போனதென்ன கோலந்தா. எட்டு திக்கும் ஒன்ன எண்ணி இந்த மனம் தேடும், பட்டுக்குயில் ஒன்ன மட்டும் நாடும் பாடும்.
ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
ஆ
நீ பாடும் ராகம் வந்து என் உசுர தொட்டதையா, நெஞ்சை விட்டு நேசம் பாசம் போகல. பூச்சோடும் வேளையில முள்ளு ஒண்ணு தச்சதையா, பொன்னாரம் சூட காலம் கூடல. உன்னோட வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணினா, உண்ணாம தனித்திருந்து வாடுதையா மேனிதான். உங்களைத்தான் எண்ணி எண்ணி என் உசுரு தேடும், கண்ணுக்குள்ள நெஞ்சுக்குள்ள கலந்தே வாழும். ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, ஏன் மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
இது ஒன்ன மட்டும் பாடும் பூங்குயில், உன்னை எண்ணி எண்ணி வாடும் பூங்குயில். மனசு முழுதும் கருகாய் கருக மயங்கும் நினைவே எழுகாய் உருக.
ஓ மனசுல பாட்டுத்தான் இருக்குது, ஏன் மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
இன்னைக்கு எல்லாத்தையும் ஒரு அசத்து அசத்திறேன். எங்க பொண்டாட்டிய காணா? கம்பி மேல ஏறி நடக்க போயிட்டாளா? இங்கே நில்லு.
வாவ், ஏன் சாமி கூட்டிட்டு வந்திருக்க?
வீட்டுக்குள்ளே இருந்தா உனக்கு கூச்சமா இருக்கு, உலக நடப்பே உனக்கு தெரிய மாட்டேங்குது. அதனாலதான் வெளியே கூட்டு வந்தேன். நாலு பேரோட நெருங்கி பழகு, அப்பதான் என் கூட நெருங்குவ.
உன் பொண்டாட்டி எல்லாரும் கூட நெருங்கி பழகு சொல்ற?
உலக நடப்ப புரிஞ்சுக்கன்னு சொல்றேன். இவ வேற ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. யோ இங்க வாயா, என்னமோ சொன்னிய எனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு. பாத்தியா, மூக்கு மூலியமா ஒரு ஆளை கூட்டு வந்திருக்கேன்.
அண்ணே, நீங்க துணிச்சல்காரு. நேத்து வரைக்கும் தெருவுல வித்த காட்டிட்ட வெங்கட சுப்பமாவ சம்சாரமாக்கி கொண்டாந்துட்டீங்களே.
ஏய், பொண்டாட்டி பேரை சொல்லி கூப்பிடாத.
ஏன் நான் கூப்பிடக்கூடாதா? இவங்க தட்டுல நானும் பத்து பைசா போட்டிருக்கேன், எனக்கும் கூப்பிடுறதுக்கு உரிமை உண்டு.
அட பாவிங்களா, தட்டுல போட்டவனுக்கெல்லாம் உரிமை இருக்குனா நான் எதுக்குடா கட்டிட்டு வந்திருக்கேன்? சுப்பமானு கூப்பிடாத, அண்ணி
வேற எப்படி கூப்பிடுறது? அண்ணி அண்ணி அண்ணி.
விட்டா குடும்பம் நடத்துவான் போல இருக்கு. ரெண்டு கொத்து பரோட்டா போடு அன்னிக்கு.
யாருக்கு? அன்னிக்கு. அன்னைக்கு ரெண்டு கொத்து பரோட்டா போடு.
அந்த பக்கம் உட்காரு. இந்த பக்கம் வா. விட்டா இவன் குடும்பம் நடத்திடுவான் போல இருக்கே. எப்படி?
மச்சான், நம்ம கடையில கடன் சொல்லி சாப்பிட்ட கந்தசாமி அந்த போறான்.
ஐயோ, என்ன கேளுப்பா? சுப்பம்மா சுப்பம்மா, ஐயோ, டீக்கடைக்கு முன்னால பல்ட்டி அடிச்சு என் மானத்தை வாங்குறாளே. டேய், விசில நிறுத்து அம்மா, கொத்து பரோட்டாவை நிறுத்தும்மா. டேய், விசில் அடிக்காதடா.
நானு
விக்கிர மாதத்தின் உயிர் கிளியில இருக்கிற மாதிரி இவ பல்ட்டி அடிக்கிறது உன் வாயில இருக்கு.
என்னன்னே சொல்றிய?
வித்தக்கார பொண்ணாச்சே, விசில் அடிச்சா டும் டும் சத்தம் கேட்டா இவ பல்ட்டி அடிப்பா.
சுப்பிரமணியம் என்ன, இனிமே நீங்க வித்த காட்டியே பொழைச்சுக்க. என்ன
கிண்டலா? ஐயோ ஐயோ, ஏன்டா இங்க வச்ச உன்னை முட்டையில அடிக்கிறேன். முட்டை முட்டையில அடிக்கிறேன்டா, முட்டையில அடிக்கிறேன். தலைய பாரு, யானை முட்டை மாதிரி.
ஏய் துர்கா, எப்படி இருக்க? இங்க உட்கார்.
எங்க ஊர் பெரியவரு அவங்க மகனுக்கு எங்க அக்காவை பொண்ணு கேட்டு வந்தாரு.
அதுக்கு உங்க அப்பாவும் அம்மாவும் என்ன சொன்னாங்க?
அவங்களால என்ன செய்ய முடியும்? கூலிக்கு வண்டி ஓட்டுற எங்க அப்பா முடியாதுன்னு சொன்னா ஆள் வச்சு அடிப்பாங்க. அத நினைச்சாதான் எனக்கு அழுகழுகையா வருது.
ஏய், நீ ஒரு பெரிய வாயாடி தைரியசாலி நினைச்சேன், அழுதுட்டு இருக்க. ஐயோ, அழக்கூடாது அழக்கூடாது. ராதா எப்படி இருக்கா?
எப்ப பார்த்தாலும் உங்களே நினைச்சு அழுதுட்டு இருக்கு.
கவலைப்பட வேணாம், என்ன ஆனாலும் நான் இருக்கேன்னு தைரியமா இருக்க சொல்லு.
அத நீங்களே வந்து சொன்னா அக்காக்கு எவ்வளவு ஆறுதலா இருக்கும்.
இப்பெல்லாம் அந்த காட்டு ஆபீசர் தங்கபாண்டியன் ஊருக்குள்ள நுழையறதே கிடையாது.
அது எப்படிடா முடியும்? எல மலப்பாம்பு புலிக்குட்டி ஆட்டம் தப்பிக்கிட்டு தெரிஞ்ச அந்த காட்டு ஆபீசரை நம்ம தம்பி செல்லத்துரை ஒட்டி பாம்பா அடக்கி விட்டார்லடா.
சொல்லு சொரக்கா,
என்ன மீறி இந்த ஊருக்குள்ள நுழைஞ்சிருவானா?
நுழைய விட்டுருவோமா?
கண்ணாடி வளையல், கல்கட்டா வளையல், கல்லு வச்ச வளையல். ஓய், உங்க டீ போடு. ஏ, செவத்த உடம்புக்கு கல்லு வச்ச கருப்பு வளையல் போட்டா எடுப்பா இருக்கும். போட்டுக்கிறியா? போட்டு விட்ட.
என்ன கிண்டலா? வளையல் போட நான் என்ன பொம்பளையா?
உன்னை பார்த்தா எனக்கு ஆம்பளையாவும் தெரியல. அப்படின்னா நீ என்ன?
யோ அடி.
ஐயோ ஐயோ, அடிக்காத, பாவாடை விழுந்துட போகுது.
ஓ, பார்த்தா தெரியல, அது வேட்டி.
ஓஹோ, கட்டைக்கு வயசாயிடுச்சு இல்ல, அதான் கண்ணு தெரியல. ஏ, பரவாயில்ல பரவாயில்ல, உட்காரு, கோட்டிக்காத. சரி, உனக்கு தான் வேண்டாம், வீட்டுல அக்கா தங்கச்சி இருப்பாங்கல்ல, வாய்க்கோயே.
வளையல்காரர தம்பிக்கு உலகத்துல அக்கா தங்கச்சியே கிடையாது.
அப்படின்னா
எல்லாமே பலாந்து பலாந்து தான்.
மோசமான கூட்டமா இருக்கும் போல இருக்கு. நான் இந்த விளையாட்டுக்கு வரல. ஓ, பலாண்டு நீயே விளையாடிக்க.
அடேங்க அப்பா,
இவனை பார்த்தா வித்தியாசமான ஆளா தெரியுதே.
அதானே.